வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது georgette plain georgette and Jimmy Choo. ஏற்கனவே போட்ட வீடியோ தான் இது. ட்ரெஸ் மெட்டீரியலுக்கு, ட்ரெஸ்ஸு லைனிங்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபா தான். ஜஸ்ட் 200 தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. 6 மீட்ரு வரும்மா இது, 6 மீட்டர்ஸ் ஓகேங்களா. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 கலர் இருக்குது. எல்லா கலருமே காட்டுறேன். நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம், வேர் பண்ணலாம். இல்லை ஃப்ராக் லைனிங் கொடுக்கணுன்னா கூட கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கு லைனிங் ரேட்டு கூட கிடையாது. 6 மீட்ரு 200 ரூபானா உங்களுக்கு என்ன ரேட்டு? லைனிங் ரேட்டு கூட கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 200 ரூபா தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலர்ஸ்மா. பாருங்க, வெறும் 200 ரூபா தான். நீங்கள் ஒரு சாரி வேணாலும் எடுத்துக்கங்க, 50 ரூபா ஷிப்பிங் சார்ஜ். ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ரூபா ஓகேங்களா. அதுக்கு மேலே எத்தனை வேணாலும் எடுத்துங்க, 5, 10, 20 எவ்வளோ வேணாலும் எடுத்துங்க. ஏன்னா இது வந்து அடுத்து கிடைக்காது. இது வந்து பொட்டிக் வச்சுருக்கவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஐட்டம். 200 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. உங்களுக்கு கொரியர் சார்ஜோட 250 ரூபா வருது ஓகேங்களா. பாருங்கள், பாட்டில் கிரீன் எல்லா கலருமே super colours, most wanted colours தான் எல்லாமே. பாருங்கள், நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. எல்லாமே 6 மீட்டர்ஸ் வரும்மா. 2+4 அந்த மாதிரி ஒரு 6 மீட்டர்ஸ் வரும். முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. மிச்சப்படி ஷேர் ஆட்டோஸ் நிறையா வரும். இங்க பாருங்கள், கலர்ஸ் பாருங்கள், லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 200 ரூபா தான். நீங்கள் இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டாக கலம்கரி ப்ளவுஸ் போட்டிங்கன்னா வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. 200 ரூபாய்க்கு இன்றைக்கி நீங்கள் ஒன்றுமே வாங்க முடியாதும்மா. சீப் அண்ட் பெஸ்ட்டாக போடுறோம்மா. பாருங்கள், ஜஸ்ட் 200 தான். இது ஒயிட்டு கிடையாது, ஆஃப் ஒயிட்டு பாருங்க. ஏன்னா இது அடுத்து எப்போ வரும்னு தெரியாது. அதனால வேணுங்கிற சகோதரர்கள் டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறலாம் நீங்கள். பாருங்கள், ஏன்னா அடுத்து எப்போ வரும்னு தெரியாது, கிடைக்காது. அதனால 200 ரூபா தான், நீங்கள் வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிறலாம். நம்ம இப்போ நேற்று போட்ட அந்த லட்சுமிபதி ஜார்ஜெட்டு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. அதில் இன்னும் இருக்குது கலெக்ஷன். வேணுங்கிற சகோதரிகள் ஃபோட்டோஸ் அனுப்புங்க. இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கிறது என்னென்ன இருக்கோ சொல்கிறேன், பார்த்து எடுத்துங்க வாங்காதவங்க.
ஏன்னா நம்மள்ட்ட காலி ஆயிரும் காலி ஆயிரும்னு சொல்லி பழகம் ஆயிடுச்சா, அதனால சகோதரிகள் வந்து தீர்ந்துருக்குன்னு நினச்சிருப்பீங்க. ஒரு சில கலர்ஸ் தான் தீர்ந்துருக்கு, ஒரு சில கலர்ஸ் இருக்குது. அதனால வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க, ஃபோட்டோஸ் அனுப்புங்க. இருந்துச்சுன்னா சொல்கிறேன், பணம் போட்டு விடுங்க. இங்கே பாருங்க, ரெட்டு அட்டகாசமாக இருக்குமா. ரெட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க, அட்டகாசமாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது பாருங்க, அதுலேயே லாவெண்டர். இது ஒரு ரெண்டே ரெண்டு சாரி க்ரஷ் சாரிம்மா, பிளெயின்லேயே க்ரஷ்ஷு பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த பிளெயின் ஜார்ஜெட் அவ்வளோதான். இப்போ நம்ம பார்க்க போகிறது சிம்மிச்சோ பார்க்க போகிறோம். சிம்மிச்சோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்ரு வந்து 150க்கு விற்கிறாங்க இங்கே சென்னையிலே ஒரு சில ஏரியாவில். நம்ம ஒரு சாரியே 200 ரூபாய்க்கு தர்றோம். லாவெண்டர் கலர். இதில் எல்லாமே வந்து மோஸ்ட் ஆஃப் லைட் கலர்ஸ் தான் வரும், டார்க் கலர்ஸ் வராது. எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸான கலர்ஸ், கிடைக்காத கலர்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, சிம்மிச்சோலே இது வந்து க்ரஷ் டைப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க. பிஸ்தா கிரீன், ஏலக்காய் கிரீன். இந்தாங்க, இது லாவெண்டர் க்ரஷ் டைப்பு. எல்லாமே சிம்மிச்சோ தான் பாருங்க. நீங்கள் இது வந்து ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணீங்கன்னா செம்மையாக இருக்குமா. ட்ரெஸ் மெட்டீரியல் தைக்கிறவங்க தைச்சிக்கிறலாம், இல்லை சாரியாகவே கட்டணும்னா சாரியாகவே கட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். ஒரு சாரிக்கு 30 ரூபா தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக அனுப்பிச்சி விட்ருவோம். பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. 200 ரூபா தான். ஒவ்வொரு ஆளும் குறைஞ்சது 4 4 சேலை 5 5 சேலை எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்குமா, ஆனால் வேறு வேறு கலர் தான் நான் போடுறது. பாருங்க, எல்லாமே சிம்மிச்சோ. இது சிம்மிச்சோ வந்து ஃபுல் சாரி ஒர்க் வச்சு பார்த்தீங்கன்னா பேசிக் ரேட்டே 1500லேருந்து இருக்குது. பாருங்க, 4000 ரூபா 5000 ரூபா வரைக்கும் கூட இருக்குது. உங்களுக்கு இது ஜாயிண்ட்டு நல்ல குவாலிட்டியான சாரி, நல்ல பிராண்டடான சாரி 200 ரூபாய்க்கு தர்றேன். நீங்கள் ஒரு மீட்ரு வாங்குற காசுக்கு 6 மீட்ரு தர்றேம்மா. ஒரு மீட்ரு தான் சிம்மிச்சோ வாங்க முடியும் 200 ரூபாய்க்கு. உங்களுக்கு 6 மீட்ரு சாரியே தர்றேன் 200 ரூபாய்க்கு, எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், லிமிட்டெட் ஸ்டாக்கு தான். இனி அடுத்து எப்போ வருமோ தெரியாது. வேணுங்கிற சகோதரிகள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, அட்டகாசமான கலருமா, அருமையான கலருங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
இங்கே பாருங்க, இது கூட க்ரஷ் தான். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் 200 ரூபா தான், ஜஸ்ட் 200 தான்மா. பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன், செம்ம கலெக்ஷன்மா. எல்லாமே அருமையான கலெக்ஷன், அதிரடியான கலெக்ஷன். 200 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சாரி எங்கேயுமே வாங்க முடியாது. பாருங்க, சேலஞ்ச் பண்ணி சொல்லலாம், நீங்கள் எங்கேயுமே 200 ரூபாய்க்கு வாங்க முடியாது. பாருங்க, பாட்டில் கிரீன் இப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது ஒரு மாதிரி கிரீன், பிங்க்கு, இது ஒரு கிரீன், பிங்க்கு, ராணி ரோஸ், மெரூன். அவ்வளோதாம்மா இன்னைக்கு கலெக்ஷன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்டில் ஜாயின்ட் சாரியும் சிம்மிச்சோல ஜாயின்ட் சாரி ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கிறோம். ரெண்டுமே 200 ரூபா தான். வேணுங்கிற சகோதரிகள் எத்தனை வேணாலும் எடுத்துக்கங்க. நீங்கள் ட்ரெஸ் தைக்கிறனாலும் தைச்சுக்கலாம், சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம், ஏன் லைனிங் கொடுக்கணும்னா கூட கொடுத்துக்கலாம். இந்த ரேட்டுக்கு கிடைக்காது, பார்த்து மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.